அத்தியாயம் 13. 10 மணிக்கு பாண்டே வந்தார். தூய வெண்ணிற பைஜாமா ஜிப்பா அணிந்திருந்தார். கொண்டு வந்த மலர் வளையத்தை சுந்தரியின் அம்மா காலடியில் வைத்து வணங்கினார். சுந்தரியின் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தார். தியாகுவின் தோளில் கை போட்டு அணைத்து வெளியே அழைத்து கொண்டு வந்தார். நீ எதற்கும் கவலைப்படாதே தியாகு, எல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உங்கள் பழக்க வழக்கங்கள் என்ன என்று மட்டும் சொல்லு போதும் என்றார். கையோடு ஒரு 4-5 பேரை அழைத்து வந்திருந்தார். இவன் எதுவும் பேசத் தோன்றாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். கணேஷ் தான் முன் வந்து ஏதேதோ கட்டளைகளை பிறப்பித்து கொண்டிருந்தான். முகமறியாத எவர் எவரோ பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். மாலைகள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தது. ஊதுவத்தி அபத்தமாக மணத்தது. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட வண்டி ஒன்று தெருவில் தயாராக நின்றது. மாலை 3 மணி அளவில் சுந்தரியின் அம்மா, இவன் மாமியார் மாலைகள் சூழ்ந்த பல்லக்கில் படுத்து சுற்றமும் நட்பும் சூழ தன் இறுதி பயணத்தை துவங்கினார். வீடு வெறிச்சென்று இருந்தது. சுந்தரியின் அம்மா இறந்து 7ஆம் நாள் துக்கமும் முடிந்துவிட்டது. பலரின் சௌகரியம் கருதி 9ஆம் நாளே காரியமும் முடித்து விட்டார்கள். காரியம் முடிந்த கையோடு எல்லோரும் புறப்பட்டு போய்விட்டார்கள். சுந்தரியின் ஒரே உறவான அவள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் கூட இன்று காலையில் கிளம்பி போய்விட்டார்கள். எல்லோருக்கும் அவரவர் வீடு இருந்தது, குடும்பம் இருந்தது, ஆற்ற வேண்டிய கடமைகள் இருந்தது. இத்தனை நாள் அவர்கள் இங்கிருந்ததே பெரிய உபகாரம்தான். தியாகுதான் அவர்களை சென்ட்ரலில் போய் ரயிலேற்றி விட்டு வந்தான். தியாகுவின் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் செய்தி தெரியுமா என்றே தெரியவில்லை. அவர்கள் யாரும் வரவில்லை. அவர்களுக்கு விவரம் தெரிவிக்க வேண்டும் என்று கூட அவனுக்கு தோன்றவில்லை. அவர்கள் நினைவே அற்று போய் விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். சுந்தரி சோபாவில் சுருண்டு படுத்திருந்தாள். கூடத்தில் அவள் அம்மாவின் சிம்மாசனமாக இருந்த ஒற்றை கட்டில் அகற்றப்பட்டு விட்டது. புதிதாக அவள் போட்டோ ஒன்று இடம் பிடித்திருந்தது. இந்த 10 நாட்களாக சுந்தரி எழுந்து அவன் பார்க்கவே இல்லை. அவள் சக்தி பூரா அவள் அம்மாவோடையே போய்விட்டதை போல இருந்தது. வீட்டின் சூழல் ஜீரணிக்க ஒண்ணாததாய் இருந்தது. ஒரே வீட்டில் 2 பேரும் தனித்தனி தீவுகள் போல் இருந்தார்கள். நடுநடுவே ஒன்று இரண்டு வார்த்தைகள் பேசிக்கொண்டு. இவர்களை இணைக்கிற இணைப்பு பாலமாய் இருந்த மாமியாரும் இப்போது இல்லை. எது ஒன்று என்றாலும் சுந்தரிக்கு அவள் அம்மா வேண்டும். அவள் முழங்காலில் தலை சாய்த்து பலமுறை அவள் அமர்ந்திருப்பதை பார்த்திருக்கிறாள். எப்போது ஏதாவது பேசிக்கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். என்ன பேசுகிறார்கள் என்றே தெரியாது. அந்த வீட்டில் 2 குரல்கள் ஒலித்து கொண்டு இருந்தன என்றால் அது அவர்கள் 2 பேரின் குரல்கள்தான்.
அந்த குரல்கள் கேட்காமல் அவனுக்கே ஒரு மாதிரி இருந்ததென்றால் சுந்தரியின் நிலை சொல்லத் தேவையில்லை. அவள் இழப்பின் தீவிரம் அவனுக்கு புரிந்தது. நங்கூரம் இழந்த கப்பல் போல் ஆகிவிட்டாள். ஆனால் அதற்கு தான் என்ன செய்ய முடியும்? அவள் கூடத்திலும் இவன் பெட்ரூமிலும் இருந்தார்கள். எவ்வளவு நேரம்தான் முடங்கிக் கிடப்பது? பாண்டே 2 வாரத்துக்கு இவனை ஆபீஸ் பக்கம் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அங்கு போனாலாவது கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். காலையில் எழுந்து தனக்கு மட்டும் கொஞ்சம் காப்பி கலந்து கொண்டான். சுந்தரிக்கும் போடலாமா என்று யோசனை வந்தது. ஆனால் அவள் படுத்து கொண்டே இருந்தாள். எப்போது எழுந்திருப்பாளோ? அவள் எழுந்திருக்கும் போது பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். 10 நாட்களாக காலை டிபன் ஓட்டலிலிருந்து தான் வந்து கொண்டிருந்தது. மதிய உணவுக்கும் எல்லோருக்கும் கேட்டரிங் ஏற்பாடு செய்திருந்தான். நடுவில் பாண்டே ஒரு முறை போன் செய்தார். இரண்டு பேரும் எப்படி இருக்கிறீர்கள் என்று விசாரித்தார். ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேட்கும்படி சொன்னார். ரொம்ப நன்றி சார் என்றேன். நீரஜாவும் ஒரு முறை போன் செய்தாள். அதேதான். எப்படி இருக்கிறீர்கள்? ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கேளுங்கள். அதே பதில்தான். நன்றி. சுந்தரி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். எழுப்பட்டுமா? இல்லை, வேண்டாம். அவள் தூங்கட்டும். மணி 4. மிகவும் போரடித்தது. சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டான். 13ஆம் நம்பர் பஸ் காலியாக ஷெட்டிலிருந்து புறப்பட்டு கொண்டிருந்தது. எங்காவது போக வேண்டும் என்று தோன்றிற்று. தாவி ஏறி கொண்டான். பஸ் இவனை மெரினாவில் கொண்டு இறக்கியது. அந்த நேரம் பீச்சில் கூட்டம் அவ்வளவாக இல்லை. வெயிலில் கண் கூசியது. குடைக்குள் சில பேர் காதலித்து கொண்டிருந்தார்கள். இந்த இடம் தனக்கு சரிப்படாது என்று தோன்றியது. அங்கும் இங்குமாக சுற்றி அலைந்து விட்டு மறுபடி 6 மணிக்கு வீட்டிற்கு வந்தான். சுந்தரி ஓட்டலிலிருந்து வந்த சாப்பாட்டை தொடாமல் அப்படியே வைத்திருந்தாள். காலையில் வாங்கிய இட்லியும் கூட சமையலறையில் பிரிக்கப்படாமல் அப்படியே இருந்தது. அவள் பெரியப்பா பெரியம்மா இருந்தபோது எப்படியோ அவளை சாப்பிட வைத்து கொண்டிருந்தார்கள். சாப்பிடலையா என்றான். பதிலில்லை. சாப்பிடு, சாப்பாடு கெட்டுப்போகுது. பதிலில்லை. சுந்தரி என்று சற்று உரத்து குரல் கொடுத்தான். மௌனம். அசையவே இல்லை. ஒரு பயம் மனதை கவ்வியது. தொட்டு பார்த்தான். உடம்பு அனலாய் கொதித்தது. ஓ my God. அசைத்து அசைத்து எழுப்பினான். 10 நிமிஷம் கழித்து வெகு சிரமமாய் கண்களை திறந்தாள். பார்வை எங்கோ செருகிக் கொண்டு இருந்தது. எதிர் பிளாட் டாக்டர் வந்து பார்த்தார். ஹை டெம்பரேச்சர், உடனே ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டும், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுங்க என்றார். அவரே அட்மிஷனுக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். ரொம்ப பலவீனமாக இருக்கிறார், என்னவாயிற்று என்றாள் நர்ஸ் ட்ரிப்ஸ் ஏற்றிக்கொண்டே. அவளுடைய அம்மா இறந்து விட்டார். அதிலிருந்து இவள் சரியாக சாப்பிடாமல். 10 நாளாகவா என்று நர்ஸ் ஆச்சரியப்பட்டாள். வீட்டில் கவனிக்க யாரும் இல்லையா? இல்லை, நாங்கள் 2 பேர் மட்டும்தான். நீங்கள் கவனித்திருக்கலாமே. மௌனமாக இருந்தான். டாக்டர் 2 நாள் அட்மிஷன் போட்டிருக்கிறார். இரவில் உடன் தங்க பெண்கள் யாரும் இருக்கிறார்களா? இல்லை. ஆனால் நான் தங்குகிறேன் என்றான். இது பெண்கள் வார்டு. இரவில் ஆண்கள் இங்கு அனுமதிப்பதில்லை. வேண்டுமானால் நீங்கள் ரிசப்ஷனில் தங்கிக் கொள்ளலாம்.
ஆனால் அவருக்கு பாத்ரூம் போக வர போல் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கூட ஒரு பெண் இருப்பது நல்லது என்றாள். பெண் யார் இருக்கிறார்கள்? ஏனோ நீரஜாவின் நினைவு வந்தது. தெரிந்த பெண் என்று பார்த்தால் இப்போது அவனுக்கு அவள் மட்டும்தான். ஆனால் எந்த உரிமையில் கூப்பிடுவது? கணேஷிடம் சொன்னால் அவன் தன் மனைவியை அனுப்பக்கூடும். ஆனால் அதிகம் பரிச்சயமில்லாதவர். அதோடு இரண்டு சிறு குழந்தைகளின் தாய். அவரை கூப்பிடுவது எப்படி சரியாக இருக்கும்? அவளின் பெரியம்மா ஊரில் இருக்கிறார். வயதானவர். மூட்டு வலிக்காரர். அவரை கவனிக்கவே ஒரு ஆள் வேண்டும். உறவுகளற்று போனதில் அவலம் உறைத்தது. எப்படி பார்த்தாலும் நீரஜாவின் நினைவுதான் மீண்டும் மீண்டும் வந்தது. நன்றி, வணக்கம்.